ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். எல்லாரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக சித்தர்கள் நம்மளுடைய ஆன்மீகத்தை சம்மந்தப்பட்டவங்கெல்லாம் எப்போவுமே நம்மளுடைய ஒரு மனிதனினுடைய வாழ்க்கைக்கு எல்லா அம்சங்களையும் சொல்லியிருக்காங்க. நீ உன்னுடைய கஷ்ட காலங்களுக்கு இந்த தெய்வங்களை வணங்கு, உனக்கு உடல் ஆரோக்கியம் சரியில்லையா உடனே அதுக்கு ஒரு தெய்வத்தை வணங்கு, உனக்கு பணம் பத்தலையா அதில் பிரச்சனையா, நீ ஏமாந்துட்டியா, இல்லை உனக்கு என்ன விதமான கஷ்டங்கள் இருக்குது, இது எல்லாத்துக்குமே தெய்வங்களை சொல்லிட்டு தான் போயிருக்காங்க. அப்போ தெய்வங்களை சொல்லும் பொழுது நம்ம கோவில்களுக்கெல்லாம் போகிறோம். பொதுவாக எப்போவுமே கோவிலுக்கு போகும்போது வெறுங்கையை வீசிட்டு போகாதீங்க. நம்ம இறைவனுக்கு ஏதாவது ஒன்று அர்ப்பணிக்கணும். நீங்கள் வெறுங்கையை வீசிட்டு போய் தெய்வத்தை எப்படி கும்பிட்டு வந்தீங்களா நம்மளும் வெறுமனையே ஆயிடுவோம். அதனால் இறைவன் கேட்கல, நீ கண்டிப்பாக அது கொண்டான்னு கேட்கல. ஆனால் ஒரு நன்றி நம்மளுடைய மனசில் இப்போ இன்னைக்கு காலையில் எந்திரிச்சோம், என் கை கால் நல்லா இருக்குது, அதுக்கு இறைவனுக்கு நம்ம நன்றி சொல்கிறோம். எவ்வளோ குறைகளை போய் நம்ம சொல்கிறோம். அது அது நடந்துடுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம போகிறதே கிடையாது. ஸோ இறைவனிடத்தில் நீங்கள் செல்லும் பொழுது ஒரு பூவோ அல்லது இறைவனுக்கு அர்ப்பணிக்கிறதுக்காக ஏதாவது பழங்கள் இந்த மாதிரி ஏதாவது நம்ம எடுத்துகிட்டு போய் இறைவனுக்கு நன்றி சொல்லலாம். அப்படி நம்ம ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் அவர்களுக்கு பிடித்த விஷயங்களை அர்ச்சனைகளாக நம்ம பண்ணுறோம். இப்போ நீங்கள் விநாயகருக்கு எடுத்துகிட்டு போனீங்கன்னா எல்லா விநாயகர் கோயில்லையும் பார்த்தீங்கன்னா அருகம்புல் இல்லாத இருக்கவே இருக்காது. துளசியை போட்டு விநாயகருக்கு அர்ச்சனையே பண்ண மாட்டாங்க. நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக அங்கே துளசி இல்லாமல் இருக்கவே இருக்காது. சிவன் கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கே வில்வம் இல்லாமல் இருக்கு. அப்போது அவர்களுக்கு ஏற்ற ஒரு விஷயத்தை தான் கோவில்களில் நம்ம அர்ச்சனைகளாக பண்ணுறோம் இல்லையா? அப்போ நம்ம முன்னோர்கள் எவ்வளோ ஒரு அறிவாளிகளாக இருந்தால் இந்த தெய்வங்களுக்கு இந்த ஒரு அர்ச்சனையின் மூலமாக நமக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னா அப்போ அந்த பொருளுக்கு எவ்வளோ மகிமை இருக்குது இல்லையா? அருகம்புல் அப்படின்னு சொல்லும் பொழுது அது ஒரு ஹேர்பு, அது ஒரு செடி. அந்த அருகம்புல்லுக்கு அது காஞ்சாலும் அதற்கு மகிமை உண்டு, மருத்துவ ரீதியாகவும் அதற்கு இருக்குது. சும்மா அருகம்புல்ல தண்ணியில் போட்டு வச்சுட்டு அந்த தண்ணியை வடிகட்டி குடித்தாலே நமக்கு அவ்வளோ மகிமைகள் உண்டு. ஸோ இயற்கையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு மூலிகைகள் அப்படின்னு சொல்கிறது, மருத்துவ குணம் நிறைந்த மூலிகைகள், தெய்வ சம்பந்தப்பட்ட தெய்வ சக்தி வாய்ந்த மூலிகைகள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ விநாயகர் அப்படிங்கும் பொழுது அருகம்புல்லும், ஒரு துளசியை தண்ணியில் போடுறோம், அந்த துளசிக்கு எவ்வளோ மகிமை இருக்குது இல்லையா? அந்த துளசி செடியினுடைய அந்த குச்சியை தான் என்ன பண்ணுறாங்க, துளசி மணி மாலையாக பண்ணுறாங்க. அதில் எவ்வளோ ஒரு மகத்துவம் இருக்குது.
வில்வம் எடுத்துக்கோங்க. வில்வத்தை வந்து நல்லா பொடி பண்ணி அதை வந்து மாத்திரையாக ஆக்கி பில்வாதி டேப்லெட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அது அவ்வளோ ஞாபக சக்தியை கொடுக்குது. உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை டாக்ஸின்ஸும் இந்த பில்வாதி வந்து எடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான மூலிகைகள், தெய்வ சக்தி வாய்ந்த மூலிகைகள் வந்து உலகத்தில் ஏராளமாக இருக்குது. நமக்கெல்லாம் அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா இன்னும் 2 பிறவி நம்ம எடுக்கணும். பட் கண்ணுக்கு முன்னாடி தெரிகிற விஷயங்கள் வந்து இறைவனுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள். இப்போ வெத்தலையே நம்ம மருத்துவ குணம் வாய்ந்ததுன்னு தானே சொல்கிறோம். வெத்தலை, அப்புறம் துளசி, இந்த மாதிரி நிறைய மருத்துவ குணம் வாய்ந்த விஷயங்கள், அதில் தெய்வ சக்தி வாய்ந்த விஷயங்கள். அப்போது அப்படிப்பட்ட மூலிகைகளில் ஒரு சில விஷயங்கள் வந்து வீட்டில் வச்சு நம்ம பூஜை பண்ணுறதுக்கான ஒரு சில மூலிகைகள், ஒரு சில தாவரங்கள், இதையெல்லாம் நம்ம பெரியவங்க வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. ஒரு கொல்லிமலையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மூலிகை செடிகள் உண்டு. சித்தர்கள் வாழ்ந்த பூமி இல்லையா? ஸோ என்னுடைய குருநாதர், நான் 2005 இல்லைன்னா 2006 இருக்கும் அந்த டைமில் வந்து என்னோட குரு என்னை தேடி வந்தார். அப்போ சுவாமி வந்து என்கிட்ட, நான் அப்போ ரொம்ப ஹெல்த்து விஷயத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்த ஒரு காலம், இறைவன் வந்து குருநாதர் மூலமாக என்னை வந்து பார்த்தது. நான் அது ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் நினைக்கிறேன். யாருக்கும் கிடைக்காத ஒரு விஷயம் எனக்கு வாழ்க்கையில் கிடைத்தது. இப்போ சாமி என்னை வந்து பார்க்கும்போது 3 பச்சை இலை கொடுத்தார். 3 பச்சை இலை, அதை வந்து அப்படி சுருட்டி கொடுத்தார். ஸோ அது வந்து திரி மாதிரி இருந்துச்சு அந்த இலை. அந்த இலை கொல்லிமலையில் மட்டும்தான் கிடைக்கும். அந்த இலையை சுவாமி என்கிட்ட கொடுத்து அதில் விபூதியும் போட்டிருந்தார். இந்த இலையை 3 இலைகள் கொடுத்தார். ஒரு இலை 3 நாள் தீபமாக எரியும்னு சொன்னார் என்கிட்ட. அப்போ 3 இலைகள் வந்து 9 நாள். அந்த இலை நான் வந்து அந்த கையில் அந்த இலையை வாங்கிட்டு இப்படி ஆச்சரியமாக பார்த்தேன். என்னுடைய பார்வை வந்து அவருக்கு புரிஞ்சுது. அப்போ அவர் கேட்டார், பச்சை இலை எரியாதுன்னு நினைக்கிறியான்னு கேட்டார். நான் வந்து இப்படி பார்த்துட்டு இப்படி பார்த்தேன். அப்போ அவர் சொன்னார், போய் ஏற்று, ஒரு இலை 3 நாள் எரியும்னு சொன்னார். இது என் வாழ்க்கையில் நடந்த உண்மையான ஒரு சம்பவம், நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஒரு விஷயம். அப்போ எனக்கு புரியலை, சாமி எதுக்கு சொல்கிறார் என்னங்கிறதுல அப்போ எனக்கு தெரியல. அப்புறம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து அதை ஏற்றினேன். நம்ப மாட்டீங்க, கரெக்டாக அவர் சொன்ன மாதிரி 3 நாட்கள் ஒரு திரி எரிந்தது. 9 நாட்கள் நான் அந்த திரியை வந்து பச்சை இலையை வந்து நான் இது பண்ணேன். இப்போவும் அது வந்து கொல்லிமலையில் வந்து கிடைக்கும். சாமி எனக்கு கொடுத்த அனுபவம், நான் அதை ஏற்றின அனுபவம், எனக்கு நான் என்ன மாதிரியான ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த நவகிரக தோஷங்கள் தீர்வதற்காக அவர் கொடுத்தாருன்னு நினைக்கிறேன். பட் நான் அவரை கொஸ்டின்லாம் பண்ணல, எதுக்கு கொடுத்தீங்கன்னு நான் கேட்கல. அப்போ அந்த இலை, அந்த பச்சை இலை எதுக்கு சொல்கிறேன்னா, எப்படி ஒரு அபூர்வ சக்தி வாய்ந்த மூலிகைகள் இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு இதுதான் நான் சொல்கிறேன். அதனால் எல்லாமே நம்ம நவகிரகங்களுக்கும் இருக்கக்கூடிய செடிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மூலிகை சக்தி வாய்ந்தவைகள். அப்படி நம்மளுடைய இல்லங்களில் ஒரு சில விஷயங்களை வைத்து பூஜை பண்ணலாம். இப்போ வெள்ளருக்கு வந்து விநாயகர் வச்சு எல்லாரும் நம்ம பூஜை பண்ணுறோம் இல்லையா? அந்த வெள்ளருக்குன்னு தனியாக ஒரு மகிமை உண்டு, ஒரு சக்தி உண்டு. அப்படி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மூலிகை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா karungali. இந்த karungali அப்படிங்கிறது ஒரு கட்டை. ஒரு சில நம்ம கேரளாலாம் வந்து போனீங்கன்னா அதை நல்லா சுடு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குளிக்க வைப்பாங்க. நம்ம அந்த ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்தீங்கன்னா தெரியும். karungali மரத்தினுடைய அந்த அதை முத்துன மரமாக இருக்கணும். அந்த கட்டையினுடைய வேறு, அந்த ட்ரங்க்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ட்ரங்க் வந்து நல்லா முத்துன ட்ரங்காக இருந்தால் அதை அறுத்து அந்த பட்டையை வந்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குளிப்பாங்க. எதுக்கு அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரிஃப்ரெஷிங்காக இருக்கணும். இப்போ தானே நம்ம சோப்பெல்லாம் வச்சுருக்கோம். அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயெல்லாம் தேய்ச்சி குளிக்கும்போது இந்த karungali கட்டையை போட்டு நல்லா கொதிக்க வச்சு நல்லா வெறும் சீயக்காய் போட்டு தான் உடம்புல வந்து நம்ம தேய்ச்சி குளிப்போம். ஸோ அந்த மாதிரி நமக்கு இந்த karungali கட்டை அப்படிங்கிறது ஒரு நல்ல மூலிகை. அது மட்டும் அல்ல, ஒரு சில மூலிகைகளில் தெய்வ சக்தியும் இருக்கும் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு தெய்வ சக்தி வாய்ந்தது இந்த karungali மரம் அப்படிங்கிறது. இந்த karungali வந்து இப்போது நிறைய யூடியூப்லாம் வந்து கருங்காலியை பற்றி பேசுகிறார்கள். கருங்காலியில் இதை வச்சா நல்லது, அதை வச்சா நல்லதுலாம் நிறைய சொல்கிறாங்க. அந்த karungali வந்து நம்ம எதுக்காக வைக்கிறோம், நம்ம பூஜை ரூமில் வந்து நம்ம எதுக்காக வைக்கிறோம்னா துஷ்ட சக்திகள் வந்து விலகுவதற்கு அது நமக்கு பயன்படுது இந்த karungali அப்படிங்கிறது. இன்னொன்று வந்து நம்மளுடைய தூய நீரில் வந்து அந்த karungali கட்டையை நல்லா அதை அலம்பிட்டு மஞ்சள் குங்குமம் வைத்து நம்மளுடைய பூஜை ரூமில் நம்ம வச்சோம்னா அனைத்து விதமான தீய சக்திகள் எல்லாம் விலகி நமக்கு எல்லாம் அந்த பாசிட்டிவ் எனர்ஜி இந்த இடத்துக்கு வரும் அப்படிங்கிறது 100% உண்மையான ஒரு விஷயம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.